இந்த நேரத்தில் அப்பா உம்மை நாங்கள் துதிக்க, உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ள நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். தேவனே, இந்த நேரத்தில் அப்பா உம்முடைய பிரசன்னம் எங்கள் மேல் ஊற்றப்படுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் பரிசுத்தர், உண்மையான தேவன். ஆண்டவரே, எங்கள் மேல் அப்பா இரக்கமுள்ளவராய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தராய் எங்களை வழி நடத்துகிறவராய், ஒவ்வொரு நேரத்திலும் எங்கள் ஜெபத்தை கேட்கிறவராய், எங்களை எப்போது பாதுகாக்கிறவராய் கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா இந்த மக்களையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரியவங்கள் வரைக்கும் எல்லாவரையும் நீர் ஆசீர்வதித்து இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் நிரப்பி வழி நடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். நீர் எங்களோடு கூட இரும். நாங்கள் வசனங்கள் தியானிக்கும் போது தெய்வீக பிரசன்னம் எங்கள் மேல் ஊற்றப்படட்டும். ஆண்டவரே, இனி வர வேண்டிய மக்களுக்காக செபிக்கிறேன். ஓரோ இந்த மக்களையும் நீர் கொண்டு வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா குடும்பங்களில் தெய்வீக சமாதானம் இறங்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இந்த ராத்திரி வேளையில் கூகுள் மீட்டாய் நாம் ஒன்று சேர்ந்து தேவனை துதிக்க, தெய்வீக வசனங்களை கேட்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் അതിന്റെ 7-ാമത്തെ வசனம் நாம் வாசிக்கலாம். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் അതിന്റെ 7-ാമത്തെ வசனம். கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர். கர்த்தர் பிள்ளைகளே, நேற்று தினத்தில் நாம் வசனத்தில் கேட்டிருக்கிறார், ஆண்டவர் நம்மை அதை தாழ்த்துகிறவராயிருக்கிறார், அதே நாளுகளில் நம்மை உயர்த்துகிறவருமாயிருக்கிறார் என்று நேற்று தினத்திலே வசனத்திலும் நாம் பார்த்திருக்கிறோம். நேற்று தினத்தில் நாம் அதே யோனாவுடைய ஜபத்தை குறித்து நாம் கேட்டிருக்கிறார். அதே மாதிரி நாம் ஓரோ மக்களுடைய ஜபங்களை குறித்து நாம் தியானித்து வரும்போது அங்கே தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் அதை அவன் தேவனுக்கு முன்பாக உயர்த்தப்படுவார்கள் என்றுள்ள வசனத்தையும் நாம் நேற்று தினத்தில் கேட்டிருக்கிறோம். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் தன்னைத்தான் தாழ்த்துகிறவனாயிருக்கிற நாம் தேவனுக்கு முன்பாக உயர்த்தப்படுவார்கள்.
இரண்டு மக்களை குறித்து நாம் நேற்று தினத்தில் தியானித்திருக்கிறார். அங்கே ஒன்று அதே பரீசனும் ஒன்று ஆயக்காரனுமாயிருந்திருக்கிறார். அவங்களுடைய ஜபத்தை குறித்து நாம் தியானித்திருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இன்னைக்கு அன்னாளுடைய ஜபத்தை நாம் அதை ஜபம், அன்னாள் எப்படி ஜபம் பண்ணினார், தேவனிலிருந்து எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்று நாம் தியானித்து வருகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே நாம் பார்க்கும்போது தேவன் நம்மை உயர்த்துதவராயிருக்கிறார். அவர் நம்மை ஐஸ்வர்யத்தால் வழி நடத்துதவராயிருக்கிறார். அவர் நம்மை அதை ஓரோ நாளும் நடத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறார்? இந்த நாளுகளில் என்னுடைய தாரித்ரியம் இன்னைக்கு மாற்றப்படும். கர்த்தர் இங்கே வசனத்தில் சொல்கிறார், கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவராயிருக்கிறார். ஆண்டவருக்கு முன்பாக யாரெல்லாம் அதை ரொம்ப பெருமையோட கடந்து செல்லுதோ, தேவனை மறுதலித்து கடந்து போகுதோ, அவங்க தரித்திரம் அடைந்தவங்களாய் மாற்றப்படுகிறார். அதே மாதிரி இங்கே கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையோடு நம்மை தாமே அதை அர்ப்பணித்து தேவனுக்கு முன்பாக தாழ்மையோடு கடந்து செல்லும் போது அவங்கள் அதை உயர்த்தப்படுகிறார், ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறார் என்று வசனத்தில் பார்க்கிறார். இங்கே முதலாம் சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்னாமத்த வசனத்தில் வாசிக்கும் போது, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். நமக்கு தெரியும், அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லை, குழந்தை இல்லாது இருக்கிற நேரத்தில் ஆலயத்துக்குள்ளே கடந்து சென்று அவள் ஜெபிக்கிறாள். அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு பிள்ளையை கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுக்கும் போது அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு அதை 3 வயசு ஆகும் போது எடுத்துக்கொண்டு அதை ஆலயத்தில் கொண்டு வந்து கொடுக்கிறார். அவள் அன்னைக்கு செய்த பொருத்தனை, ஆண்டவருக்காக இந்த பிள்ளையை பயன்படுத்துவார் என்றுள்ள அந்த பொருத்தனையை அந்த அன்னாள் நிறைவேற்றியதற்கு அப்புறம் அன்னாள் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, என் ஜெபத்தை கேட்கிற தேவன் நீரே, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூர்ந்தது என்று சொல்லுகிறார். என் இருதயம் கர்த்தருக்குள் இப்போ மகிழ்ச்சியாயிருக்கிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. அநேகர் முன்னாடி குழந்தை இல்லையே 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 என்று சொல்லி தலை குனிந்து போகிற நேரத்தில் என் கொம்பே நீ உயர்த்தி வைத்தீரே, அதுக்காக நன்றி என்று அன்னாள் அங்கே ஜெபிக்கிறார்.
கர்த்தர் பிள்ளைகளே, அங்கே நமக்கு அந்த வசனத்தில் கீழே வாசிக்கும் போது, என் பகஞ்சரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய இரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன் என்று அன்னாள் ஜெபிக்கிறார். இப்போ அன்னாள் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து வளர வைத்து கர்த்தருக்காக கொடுத்ததுக்கு அப்புறம் அவள் சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட இருக்கிறார். அவர் செய்த பொருத்தனைகளை செய்து முடித்தவளாயிருக்கிறார். நாம் நேற்று தினத்திலும் முந்த நாள் எல்லாம் வசனத்தில் படிக்கிறார், நீங்க செய்த பொருத்தனைகளை செய்து முடிக்குங்கள். அப்போ பொருத்தனைகள் செய்ததே தேவனுக்கு முன்பாக செய்து முடித்து அன்னாள் அங்கே ஜெபிக்கிறார். அன்னாளுடைய வாழ்க்கை இப்போ சந்தோஷமுள்ளதாய் மாற்றப்படுகிறார். தேவன் எனக்கு பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார். முன்னாடி நான் குழந்தை இல்லாத இருந்திருக்கிறான், மக்கள் முன்னாடி அசிங்கப்பட்டு இருந்திருக்கிறார், குடும்பத்துக்குள்ள கவலையோட கண்ணீரோடு இருந்திருக்கிறார். அந்த ஆலயத்துக்குள்ள உட்கார்ந்து ஜெபிக்கிற ஜெபத்தை தேவன் கேட்டிருக்கிறார் என்று, அந்த ஜெபத்தை கேட்டு எனக்கு ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிற தேவன் என்று சொல்லி கர்த்தருக்கு முன்பாக அன்னாள் ஜெபம் பண்ணி கர்த்தரை துதிக்கிறார். அந்த ஜெபத்தில் இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது இரண்டாமத்து வசனத்தில், கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேற ஒருவரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கன்மலையும் இல்லை என்று அங்கே சொல்லப்படுகிறார். தேவனை புகழுகிறார். அன்னாளுடைய ஜெபத்தில் கர்த்தர் செய்த அற்புதங்களை குறித்து சொல்லி அதுக்கப்புறம் கர்த்தரை புகழ்ந்து பேசுகிறார். கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை. ஆண்டவர் பரிசுத்தராயிருக்கிறார். கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவராயிருக்கிறார். உம்மை அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லுகிறார். நீர் அல்லாது வேற யாருமே இல்லை. எங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க நீர்தான், எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறவர் நீர்தான், எங்களை வழி நடத்துகிறவர் நீர்தான். அதே எங்கள் தேவனை போல ஒரு கன்மலையும் இல்லை. ஹல்லேலூயா. அப்போ அங்கே அன்னாள் அவளுக்கு செய்த கர்த்தர் செய்த அற்புதத்தை குறித்தும் தேவனை குறித்தும் அவள் புகழ்ந்து ஜெபிக்கிறார். ஹல்லேலூயா. இங்கே மூணாவது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, இனி மேட்டுமையான பேச்சை பேசுறதுக்கு அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கர்த்தர் ஞானமுள்ள தேவன், அவன் செய்கைகள் யதார்த்தமானவைகள் என்று சொல்லப்படுகிறார்.
இங்கே வீணான பேச்சுக்கு இனி இடம் இல்லை. வீணான பேச்சுக்கு அது இடமில்லை. அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து இனி புறப்பட வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் எனக்கு பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார். ஆண்டவர் என் குடும்பத்துக்கு ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார். இனி அது எனக்கு விரோதமாய் அகந்தையான பேச்சுக்கு இடமில்லை. அது மேற்றுமையான பேச்சுக்கு இனி பேசுவதற்கு இடமில்லை. கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செய்திருக்கிறார். அவர் ஞானமுள்ள தேவன். அவர் ஞானமுள்ள தேவன். அவன் செய்கள் யதார்த்தம் அல்லவோ என்று சொல்லுகிறார். அவன் செய்யும் அற்புதங்கள் யதார்த்தமானவையாயிருக்கிறது. அவன் ஞானமுள்ள தேவனாயிருக்கிறது என்று நமக்கு காணப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் கர்த்தரை போல பரிசுத்தர் வேற யாரும் இல்லை. ஆண்டவர் அல்லாது வேறொரு இரட்சகர் நமக்கு இல்லை. ஆண்டவரை போல ஒரு கண்மலை நமக்கு இல்லை. நம்முடைய பிரச்சனையின் நேரத்தில் நாம் கண்மலையின் மேல் கண்களை ஏறெடுக்கட்டும், விசுவாசத்தோடு ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, நீர் அல்லாது எனக்கு ஒரு உதவி இல்லை, நீர் அல்லாது எனக்கு ஒரு ரட்சிப்பில்லை, எனக்கு ஒரு விடுதலை நீர் அனுப்புங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறார்? ஆண்டவர் எனக்காக ஒரு விடுதலை அனுப்புவார். கண்மலையான தேவன் எனக்கு ஒரு விடுதலை அனுப்புவார். ஹல்லேலூயா. இங்கு அன்னாள் தொடர்ந்து ஜெபிக்கிறதே நாம் பார்க்கிறார். 4வது வசனத்தில் பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடகட்டப்பட்டார்கள் என்று சொல்லுகிறார். பலவான்களாயிருந்த மக்கள் அவங்களுடைய வில் ஒடிந்து போனது, முறிந்து போனது என்று சொல்லுகிறார். தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடகட்டப்பட்டார்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் பலத்தோடு இருந்தவங்களுடைய வில்லுகள் ஒடிந்து போனது. அம்பு வில்லு நமக்கு தெரியும். அது தொடுத்து விடும் போது அது ஒரு ஆளுக்கிட்ட போய் அவங்களுக்கு உயிர் சேதம் வரும். அதனால பலவான்கள் அந்த நாளுகளில் அம்பும் வில்லு வைத்திருக்கும். அந்த வில் அது முறிந்தது என்று சொல்லுகிறார். பலவான்களின் பலன் அங்கு இல்லாதே போயிற்று. கர்த்தரை நம்பினவர்களோ வெட்கப்பட்டு போனதில்லை. அவங்கள் அங்கு பலத்தோடு, நல்ல நம்பிக்கையோடு, விடுதலோடு முன்னாடி கடந்து சென்றார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேக்குற கர்த்தர் பிள்ளைகளே, விசுவாசத்தோடு ஒரு நம்பிக்கையோடு நாம் முன்னாடி கடந்து செல்லட்டும். ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று சொல்லி நம்முடைய ஜெபத்தை முன்னாடி கொண்டு போகட்டும். ஹல்லேலூயா. ஜெபத்தில் விசுவாசத்தோடு நாம் கடந்து செல்லட்டும். அன்னாள் ரெண்டு விதமாக ஜெபிச்சிருக்கிறார். விடுதல் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஜெபிச்சிருக்கிறார். விடுதல் கிடைத்ததுக்கு அப்புறம் கர்த்தருக்கு முன்பாக அந்த பொருத்தனையை செய்து முடித்து அவர் அதுக்கப்புறம் கர்த்தருக்கு முன்பாக ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் கர்த்தர் பிள்ளைகளே, பலவான்கள் நமக்கு முன்பாக இருக்கலாம். அநேகர் நமக்கு சுற்றிலும் நல்ல பலசாலிகளாயிருக்கலாம். அவங்களுடைய வில்லுகள் ஒடிந்து போனது, முறிந்து போனது. கர்த்தரை நம்புத நமக்கோ அவங்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் அனுப்புவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்? எனக்கு ஒரு பலத்தை கர்த்தர் கொடுப்பார், எனக்கு ஒரு பலத்தை கர்த்தர் கொடுப்பார், எனக்கு ஒரு விடுதலை கர்த்தர் அனுப்புவார், என் குடும்பத்தில் ஒரு விடுதலை கர்த்தர் அனுப்புவார். ஹல்லேலூயா. நம்பிக்கை வைக்கட்டும். ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி நடத்துத தேவன். அஞ்சாமத்து வசனம் வாசிக்கும் போது, திருப்தியாய் இருந்தவர்கள் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார் என்று சொல்லுகிறார். திருப்தியாய் இருந்தவங்கள், நல்லா இருந்தவங்கள் இப்போ கூலி வேலை செய்கிறார். எதுக்காக? அப்பத்துக்காக. பசியாய் இருந்தவர்களோ இனி பசியாய் இரார்கள் என்று சொல்லுகிறார். பசியாய் இருந்தவங்கள் இனி பசியாய் இரார்கள். மலடியாய் இருந்தவள் 7 பெற்றார். அநேகம் பிள்ளைகளை பெற்றவர்களோ பலட்சியே பெற்றார்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, மலடியாயிருந்த நான் இன்னைக்கு விடுதலை பெற்று கொண்டிருக்கிறார். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். ஆண்டவர் எனக்கு ஒரு விடுதலை அனுப்பி இருக்கிறார் என்று அன்னாள் கர்த்தருக்கு முன்பாக ஜெபிச்சு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அன்னைக்கு தான் அதே பிள்ளையை பெற்றெடுக்க முடியாது இருந்த ஒரு அன்னாள் இன்னைக்கு அதை பிள்ளை பெற்றெடுத்து வளர வைத்து கர்த்தருக்கு முன்பாக கொண்டு போய் கொடுத்து சாமுவேலை கொண்டு போய் கர்த்தருக்காக கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அவள் சொல்லுகிறார், மலடியாயிருந்தவள் 7 பெற்றார், அநேக பிள்ளைகளை பெற்றவர்களோ பலட்சியே பெற்றார்கள் என்று சொல்லுகிறார்.
அப்போ நாம் பசியோடு இருக்கலாம், வேவலாதியோடு இருக்கலாம், கண்ணீரான சூழ்நிலையோடு இருக்கலாம், எதுவும் இல்லாத சூழ்நிலையோடு இருக்கலாம். கர்த்தருக்கு முன்பாக ஆலயத்துக்குள்ளே கடந்து சென்று முழு மனதோடு நாம் ஜெபிக்கட்டும். ஆண்டவர் உனக்காக ஒரு அதை மலடியாய் இராமல் உனக்கு ஒரு விடுதலை கர்த்தர் அனுப்புதவராய் இருக்கிறார். பசியோடு இருக்காமல் நீ உன்னுடைய பசியை பூர்ணமாய் மாற்றுதவரான ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆறாமத்து வசனத்தில் சொல்லுகிறார், கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார். இங்கு அன்னாள் சொல்லுகிறார், கர்த்தர் கொல்லுதவராயிருக்கிறார், அதே மாதிரி அவர் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார். அப்போ கர்த்தருக்கு ரெண்டு விதமான அதிகாரம் இருக்கிறார். உயிர்ப்பிக்கவும் முடியும், கொல்லவும் முடியும். ஹல்லேலூயா. அதே மாதிரி இங்கே சொல்லுகிறார், அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறார் என்று சொல்லுகிறார். பாதாளத்துக்கு இறங்கவும் பாதாளத்திலிருந்து ஏறவும் செய்தவர் கர்த்தரே. ஹல்லேலூயா. அப்போ இன்னைக்கு என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த அன்னாள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஆண்டவரே, எங்களுடைய உயிரை இந்த உலகத்தில் வைத்திருக்கிறவர் நீரே, என்னுடைய உயிரை இந்த உலகத்தில் வைத்து உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறவர் நீரே, உயிரெடுக்கிறவரும் நீரே, ஆண்டவரே பாதாளத்தில் இறங்க செய்தவரும் நீரே, அதிலிருந்து ஏற்றுதவரும் நீரே என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சகல அதிகாரத்தோடு இருக்கிறவர், அவர் சகல வல்லமையோடு இருக்கிறவர், அவர் விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறவர். ஹல்லேலூயா. அதனாலதான் இங்கே நாம் வாசிச்சு கேட்ட வசனம் அன்னாள் ஜெபிக்கிறதில் நாம் பார்த்திருக்கிறார், கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும். அப்போ தரித்திரத்தில் யாரெல்லாம் இருக்குதோ நாம் கர்த்தர்கிட்ட கேட்கட்டும், ஆண்டவரே என்னுடைய தரித்திரத்தை மாற்றுங்க, பணம் இல்லாத இருக்கிற சூழ்நிலையை மாற்றுங்க, கவலையோடு இருக்கிற சூழ்நிலையை மாற்றுங்க, குடும்பத்திலே பசியோடு இருக்கிற சூழ்நிலையை மாற்றுங்க, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற தரித்திரத்தை நீர் மாற்றுங்க என்று சொல்லும் போது ஐஸ்வர்யம் அடைக பண்ணுகிறவருமாய் கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர் கர்த்தரே, நமக்கு சம்பத்தை கொடுக்கிறவர் கர்த்தரே, நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கிறவர் கர்த்தரே, அவர் நமக்கு விடுதலை அனுப்புவார். ஹல்லேலூயா.
எட்டாமத்து வசனம் கூட வாசிச்சு நான் நிப்பாட்ட விரும்புகிறேன். எட்டாமத்து வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து, நீ சிறியவனாயிருக்கலாம், தரித்திரனாயிருக்கலாம், ஒன்றுமில்லாதவனாயிருக்கலாம், உன்னை புழுதியிலிருந்து எடுக்கிற ஒரு தேவன் உண்டு. ஹல்லேலூயா. எளியவனை குப்பையிலிருந்து அதை எளியவனை உயர்த்துகிறவராயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். குப்பையிலிருந்து அவர் எளியவனை உயர்த்துகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நம்மை குப்பையிலிருந்து தூக்கி விடுத தேவன், நம்மை குப்பையிலிருந்து எடுக்கிற தேவன், சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிற தேவன், அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர்களே பிரபுக்களோட உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணினாரே என்று சொல்லுகிறார். உன்னை பிரபுக்களோடு உட்கார வைக்கிற தேவன். எல்லாரும் உன்னை தள்ளிவிட்டிருக்கலாம். ஊரில் இருக்கிறவங்கள், நாம் ஆயிருக்கிற இடத்தில் இருக்கிறவங்கள் நம்மை தள்ளிவிட்டிருக்கலாம். அவர் நம்மை குப்பையிலிருந்து அதை உயர்த்துகிறவராயிருக்கிறார். எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்? அவர் நம்மை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவராயிருக்கிறார். அவர் நம்மை பிரபுக்களோடு உட்கார செய்த தேவன். அவர் நம்மை அதை மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணத தேவனாயிருக்கிறார். கடைசியாக அங்கே சொல்லுகிறார், பூமியின் அஸ்திவாரங்கள் கர்த்தருடையவைகள். பூமியின் அஸ்திவாரங்கள் நமக்கு தெரியும், நம்ம வீடுக்கு அஸ்திவாரம் இருக்கிறார். அதே மாதிரி பூமியின் அஸ்திவாரங்கள் அவருக்கு சொந்தமானது, அது கர்த்தருடையவைகள். அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, அன்னாளுடைய ஜெபத்தை நாளைக்கு தினத்திலும் நாம் தொடர்ந்து தியானிக்க விரும்புகிறேன். இப்போ 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் അതിന്റെ 1ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரை நாம் படித்திருக்கிறார். நாளை தினத்தில் மீதியுள்ள வசனங்களை நாம் படிக்கும். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இன்னைக்கு தாரித்திரத்தோடு யாரெல்லாம் இருக்குதோ நாம் கேட்கட்டும், ஆண்டவரே, நீர் தாரித்திரை அடைய செய்தவர் நீரே, ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர் நீரே, என்னுடைய தாரித்திரத்தை நீர் மாற்றுங்க, என்னுடைய எல்லா பிரச்சனைகளை நீர் மாற்றுங்க, எனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுங்க, இந்த தேசத்தில் நன்மையை கொண்டு நிரப்புங்க, அதே மாதிரி யாரெல்லாம் குழந்தைகள் இல்லாத இருக்குதோ கேட்கட்டும், ஆண்டவரே, அன்னாளுக்கு நீர் ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே, அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க என்று ஜெபிக்கட்டும். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா நாங்கள் ஒன்று சேர்ந்து உம்மை நாங்கள் துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். நீர் நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாத தேவன். ஆண்டவரே, பெரிய அற்புதத்தை செய்த தேவன். அன்னாளுடைய ஜபத்தை குறித்து நாங்கள் தியானித்திருக்கிறார். ஆண்டவரே, நீர் ஒரு பெரிய அற்புதத்தை அன்னாளுடைய ஜீவிதத்தில் நீர் செய்தீரே. அதே மாதிரி ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலும் நீர் நல்ல வழிகளை திறக்குதவராய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவரே, வசனங்கள் கேட்கிற ஒவ்வொரு மக்கள் மேலும் ஒரு தெய்வீக பிரசன்னம் இறங்கி வரட்டும். அபிஷேகத்தின் வல்லமை இறங்கப்படட்டும். ஓ பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படட்டும். ஒரு அபிஷேகமுள்ள மக்களாய் நீர் மாற்றட்டும். விசுவாசமுள்ள மக்களாய் மாற்றட்டும். எல்லா குறைவுகளை மாற்றட்டும். ஆண்டவரே, அநேக நாளாய் நாங்கள் ஜெபிச்சீரே, எதுவுமே கிடைக்கலே என்று சொல்லிட்டு இருக்கிற மக்கள் இந்த நாளுகளை விசுவாசத்தோட ஜெபிக்கட்டும். உன்னுடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் உண்டு. உனக்கு ஒரு பலனை கொடுக்கிற தேவன் உண்டு. உன்னை உயிர்ப்பிக்கிறவர் உண்டு. அவர் உன்னை வளர வைக்கிறவராய், அவர் உன்னை தேசத்தில் உயர்த்துதவராய், உன்னுடைய கொம்பை உயர்த்துதவராய் அவர் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்னாள் சொல்லியது மாதிரி என் கொம்பு உயர்ந்திருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தரால் என் கொம்பு உயர்ந்திருக்கிறது. நம்ம தலை கீழா இருக்குதவங்கள் அல்ல, தலை குனிந்து இருக்கிறவராய் அல்ல, நம்முடைய தலை உயர்த்துத ஒரு கர்த்தர் உண்டு. அவர் நம் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவரே, ஓரோ மக்களுடைய குடும்பங்களிலும் ஒரு பெரிய விடுதல் உண்டாகப்படட்டும். தாரித்திரியங்கள் இயேசுவின் நாமத்தில் எரிஞ்சு மாறட்டும். ஒரு ஐஸ்வர்யம் உண்டாகட்டும், சம்பத்து உண்டாகட்டும், உயர்ச்சி உண்டாகட்டும். அப்பா, ஒரு விடுதலை கொண்டு நீர் நிரப்பட்டும். ஆண்டவரே, தேசத்தில் சகலவித ஆசீர்வாதங்களை கொண்டு நிரப்புற தேவன் நீரே அப்பா. விசேஷமாக இன்னைக்கு ஜெபத்துக்காக சொல்லி இருக்கிற அந்த வெல்ராஜுடைய பிள்ளைக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். இப்போ புதுதாய் பிறந்த அந்த பிள்ளை ஐசியூவில் இருக்கிறார். அதனுடைய வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒரு சௌக்கியம் உண்டாகட்டும். எல்லாரும் ஒரு மனதோடு ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, அந்த சிறு பிள்ளையை நீர் தொடுகிறவைக்காக ஸ்தோத்திரம். ஒரு சௌக்கியம் விடுதல் உண்டாகட்டும். ஆண்டவரே, அந்த பிள்ளையோட சரீரத்தின் மேல் இருக்குத எல்லா மஞ்சக்கா வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறப்படட்டும். அதே மாதிரி இன்னைக்கு அப்பா வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் சௌக்கியம் இறங்கி வரட்டும், விடுதல் உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த மக்கள் தேசத்தில் ஆசீர்வதிக்கப்படுற மக்களாயிருக்க கிருபை செய்யும்.
படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். எக்ஸாமுகள் ஆரம்பித்திருக்கிற இந்த நாளுகளில் எக்ஸாமுகளில் ஒரு விடுதல் உள்ள மக்களாய் இருங்க. நல்ல படித்ததெல்லாம் ஞாபகத்திலிருந்து நல்ல நிலையில் எழுதப்பட, எக்ஸாமில் உன்னதமான வெற்றி உண்டாகப்பட கிருபை செய். வேலைகளுக்காக எதிர்பார்ப்போடு இருக்கிற மக்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். நல்ல வேலை வாய்ப்புகள் உண்டாகப்படட்டும் ஆண்டவரே. இந்த நாளுகளில் அப்பா குடும்பத்தில் ஒரு விடுதலுக்காக ஜெபிக்கிற மக்கள் உண்டு. குடும்பத்தில் ஒரு விடுதல் உண்டாகப்படட்டும். ஓ வியாதியோட பலவீனத்தோட ஹாஸ்பிட்டலில் வீடுகளிலும் ஆயிருக்கிற மக்களை இயேசுவே நீ தொடுதகவைக்காக ஸ்தோத்திரம். ஒரு நல்ல சௌக்கியம் உண்டாக, விடுதல் உண்டாக, வெற்றி உண்டாக நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. நாங்கள் நடத்துகிற ஓரோ மீட்டிங்குகளுக்காக ஜெபிக்கிறேன். வருகிற நாளுகளில் கர்த்தரே ஓரோ கிராமங்கள் பட்டணங்களில் மீட்டிங்குகள் ஆண்டவரே நல்லபடி நடத்த நீர் கிருபை செய். எல்லா தடைகள் எரிச்சு மாற்று. ஊழியங்களை நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தனபிதா.